அதுக்கடுத்து அதுக்கு அடுத்த நிகழ்வாக தேமுதிக தேமுதிகவில் வந்து மாநில மகளிரணி செயலாளராக பணியாற்றியவங்க வந்து நம்மளோட தளபதி தமிழ் தமிழக வெற்றி கழகத்திற்கு அண்ணன் தலைமையில வந்து இணையன்னு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லாரும் சார்பாகவும் வரவேற்கலாமா? இவங்களை சொல்லணும்னா இவங்க கணவர் தான் திண்டுக்கல் முன்னாள் எம்பி காதர் பாட்சா அவர்கள். காங்கிரஸ்ல இருந்தாங்க. அவங்க நம்ம கூட வந்து இணையறாங்க. சால்வ. அடுத்தபடியாக கோட்டையை உடைக்கிறதா எங்களோட பாலிசின்னு சொல்லியிருக்காரு தளபதி. அது மாதிரி இங்க வந்து பத்தொன்பதாவது வார்டுல இருந்து திமுக மாற்று கட்சியிலிருந்து வந்து இணைஞ்சு நம்மள்ட்ட, ஏன்னா பதை ஆட்சியிலேயே பங்கு உண்டு அதிகாரத்திலேயும் பங்கு உண்டு தளபதி சொன்ன மாதிரி இவங்க வந்து பத்தொன்பதாவது வார்டு செயலாளர் மைக்கேல் ராஜ் அவர்கள் வந்து அவர் தலைமையில வந்து அண்ணன் கார்டு வழங்குறாங்க. அவங்க வந்து நம்ம கட்சியில இணைகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அப்படியே கூப்பிட்டுருங்க, கார்டு கொடுங்க. பழனிசாமி அண்ணன், Ansel Marshal Vikram, Kannan, Martin Ajith Raj, Christopher, Sebastian, Arokkiyadas, Salom Raja, Sarankumar, Sanjeevi Kumar, இவங்க எல்லாருமே வந்து நம்ம மாவட்ட செயலாளர் அவங்க தலைமையில வந்து இணையிறாங்க. வாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து. இல்லை ஒன்று நீங்கள் கார்டு வாங்கிட்டீங்கன்னா போய் வாங்க, ஏறுங்க. ஓ வாங்க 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 வாங்கண்ணே, பையன் அவங்க அப்படியே வாங்கண்ணே. ஓகே வாங்க அண்ணே, அடுத்து வாங்க. அடுத்து யாரு?
எந்திங்க. அடுத்து யார்? இல்லை இல்லை, நீங்கள் மாற்றிக்கங்க, கார்டை மாற்றிக்கங்க. அடுத்து வாங்க.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள.
கீழே
போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல.
அடுத்து வாங்க. வாங்க.
வாங்கிட்டு வாங்கிட்டு. அவ்வளோதானே அண்ணே? மைக்கேல் அண்ணே கொடுத்துருங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
அண்ணே நீங்க பேசுங்க மிஸ். அடுத்து தர்மராஜன்
உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
திமுக என்ன
உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
அவ்வளோ அப்படியே இல்லை அண்ணே, அப்படியே உட்காந்துருங்க அண்ணே.
அடுத்த தர்மராஜன் பேசுவோம்.
அண்ணே அப்படியே கொஞ்சம் உட்காந்து
உயிரென்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
அண்ணே அப்படியே உட்காந்துங்க.
உங்க விஜய் நான் வரேன்.
உட்காரு.